இன்று மிகப்பெரிய கேள்வி எழுந்துள்ளது. அதாவது RK Naga சட்டமன்ற தொகுதி அறிவிக்கப்பட்டுள்ளது, அதில் நீங்கள் போட்டியிடப் போகிறீர்களா இல்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முதலில் நான் போட்டியிடுவது குறித்த செய்திகளை ஏற்கனவே நான் தெரிவித்திருந்தேன். தேர்தலில் நான் போட்டியிடுவேன் என்று உறுதிப்பட ஏற்கனவே தெரிவித்திருந்தேன். வருகின்ற ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதியன்று நடைபெறவுள்ள RK Naga இடைத்தேர்தலில் நான் போட்டியிடுவது குறித்து தொண்டர்களுடனும் பேரவை உயர்நிலக்குழு உறுப்பினர்களுடனும் கலந்து ஆலோசித்து அதிகாரப்பூர்வமான தகவல் அறிவிக்கப்படும். இதன் அடிப்படையில் இந்த போட்டியில் இந்த தேர்தலில் நான் போட்டியிடுவது உறுதி என்றும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடைத்தேர்தல், இந்த RK Naga இடைத்தேர்தல் மூலம் தமிழகத்தில் உள்ள அம்மா அவர்களின் உண்மையான விசுவாசிகளும் கழக தொண்டர்களும் தமிழக மக்களும் அனைவரும் எனது பேரவை, அதாவது நாங்கள் தொடங்கியுள்ள எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையில் ஆதரவை தெரிவித்து பெரும் வெற்றியை ஏற்படுத்தி தருவார்கள் என்று நான் நம்புகிறேன். எதிர்காலத்தில் இந்த RK Naga இடைத்தேர்தல் இதன் வெற்றியை மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தி கொடுத்து இதன் மூலம் மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று உண்மையாக தமிழக மக்களுக்காக உயிர் துறந்த அவர்கள் அவர்களுக்காக மட்டுமே வாழ்ந்த அம்மா அவர்களின் ஆட்சி எதிர்காலத்தில் மீண்டும் நான் மலர்ந்திட செய்வேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. குறிப்பாக இந்த இடைத்தேர்தலில் சசிகலா தலைமையிலான தலைமையில் மற்றும் அந்த குடும்பத்தினரின் ஆதிக்கத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் அனைத்திந்திய அண்ணா திமுகவின் உடன் இணைந்து செயல்படும் திட்டம் எனக்கு இல்லை என்று உறுதிபட தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்கள் அழைப்பு விடுத்தாலும் சரி, என்ன தொந்தரவு கொடுத்தாலும் சரி, எதையும் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள நிச்சயமாக என்னாலும் முடியாது.
என்பதையும் நான் தெளிவாக உறுதிபட தெளிவுபடுத்துகிறேன். மக்களாலும் அனைத்திந்திய அதிமுகவின் உண்மை தொண்டர்களாலும் புறக்கணிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டு அம்மா அவர்களாலே விரட்டி அடிக்கப்பட்டு அந்த சதிகார கூட்டத்தை மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். அவர்களுடைய குடும்பத்தினரோ அவர்கள் சார்பில் போட்டியிடும் எவராக இருந்தாலும் நிச்சயமாக இந்த தேர்தல் களத்தில் டெபாசிட்டை இழந்து ஓடுவது உறுதி என்று தெளிவுடன் தெளிவுபடுத்துகிறேன். இந்த RK Naga இடைத்தேர்தலில் இதில் கிடைக்கும் வெற்றியின் மூலம் அம்மா அவர்களுக்கு நேர்ந்த அநீதிக்கும் கொடுமைகளுக்கும் ஒரு நல்ல தீர்ப்பை மக்கள் தீர்ப்பாக மக்கள் வழங்குவார்கள் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடம், ஓ பன்னீர்செல்வம் என அணியோட வந்து இணைந்து செயல்படுறதுக்கு என்ன தயக்கம்? இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடுறதா சொல்லியிருக்கீங்க. நீங்கள் அவங்களோட ஆதரவை கேட்பீங்களா?
நான் இதுவரையில் யாருடைய யாருடைய ஆதரவையும் கேட்டு நிற்கவில்லை. ஆனால் எனக்கு ஆதரவு அளிக்க முன் வருவோரை நான் நிச்சயமாக புறக்கணிக்க மாட்டேன். அதில் என்னுடைய கவனம் இருக்கும். கலந்து ஆலோசித்த பிறகு எனது முடிவுகள் இருக்கும்.
என்ன தயக்கம்? இல்லை, அவங்களோட இணைந்து செயல்படுறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்?
எனக்கு எந்த தயக்கமுமே இல்லை. அவர்கள் தான் முன்வர வேண்டும். எனக்கு எந்த தயக்கமும் கிடையாது.
இல்ல, நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, நாங்க இருவரும் இணைந்து இரு கைகளாக செயல்படுவோம் அப்படின்னு.
அன்று நான் ஏற்கனவே தெளிவாக சொல்லியிருந்தேன். முதல் கட்டமாக ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திப்பு ஏற்பட்டது என்பதை ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அப்பொழுது RK Naga இடைத்தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. இன்றைக்கு தான் அந்த சூழ்நிலை எழுந்திருக்கிறது. இது குறித்து ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அஹ், உங்களுக்கு ஆதரவு அளிச்சா ஏற்றுக்குவீங்க, அப்படிதானே?
நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சசிகலா அவர்கள் தலைமையில் கொடூரமான முறையில் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த இயக்கத்தை தவிர, திமுகவை தவிர மற்றவர்களின் ஆதரவுக்காக மற்றவர்களின் ஆதரவை நான் வரவேற்கிறேன்.
இப்ப நீங்க யாருக்கு
தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. ஆர்கே நகருக்கு நீங்க ம- இதுவரையும் இப்ப சென்றது கிடையாது. மக்களை சந்திக்கிறதுக்கான பயணங்கள் எதுவும்
நீங்கள் பத்திரிகையாளர் என்பது உண்மைதானா? ஆர்கே நகருக்கு நான் மூன்று முறை சென்றிருக்கிறேன்.
இல்ல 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 இந்த தேர்தல் இல்ல இன்னைக்கு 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 தேர்தல் அறிவிச்ச பிறகு
மூன்று முறை என்னுடைய முதல் கட்டமாக முதல் கட்டமாக அங்கு நான் சென்றுதான் என்னுடைய பணிகளையே தொடங்கி இருந்தேன்.
இன்னைக்கு தேர்தல் அறிவிச்ச பிறகு நீங்க வந்து அங்க சென்று ஏதாவது மக்களை சந்திக்க போறீங்களா?
நிச்சயமாக அதற்கான திட்டங்கள் மேற்கொண்டு வருகிறோம். நிச்சயமாக
ஏன்னா வேட்புமனுக்கள் அங்கதான் தாக்கல் செய்யணும். அதனால அதுக்கான தான் தாக்கல் செய்யணும்.
வேட்பு மனுவை நிச்சயமாக அங்கே தான் தாக்கல் செய்ய வேண்டும்.
ஏன்னா நீங்க மக்களை சந்திக்கிறதுக்கு அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி மக்களை சந்திக்க போறீங்களா?
இங்கே என் வீட்டில் இருந்தோ இல்லை போயஸ் தோட்டத்தில் இருந்தோ தாக்கல் செய்ய முடியாது. நிச்சயமாக சந்திக்கவிருக்கிறேன்.
அதுக்கு சுற்றுப்பயணங்கள், பொதுக்கூட்டங்கள் அது மாதிரி ஏதாவது நடத்த திட்டம் இருக்கா?
மேடம் மேடம்
திட்டங்கள் இருக்கின்றன, நிறைவேற்றப்படும்.
பேரவையில் நீங்க என்ன பொறுப்புல இருக்கீங்க, மத்தவங்க என்ன பொறுப்புல இருக்காங்கன்னு இந்த ஒரே குழப்பமா இருக்கு. அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரியான பதில் நாங்க எதிர்பார்க்கிறோம், மக்களும் எதிர்பார்க்கறாங்க.
அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வரும் திங்கள், அதாவது ஓரிரு நாட்களில் இறுதி செய்த பிறகு ஆலோசனை கூட்டத்திடம், ஆலோசனை குழுவிடம் கலந்து முடிவு செய்து அறிவிக்கப்படும்.
மேடம், இரட்டை இலை இரட்டை
இதுவரை
இந்த
இலை
இருங்க, அவன் சொல்லு சொல்லு சொல்லு.
இந்த நிர்வாகிகள் தேர்வு அப்படி இருக்கும்போது அதுல பல்வேறு குழப்பங்கள் இருந்தது.
அதில் எந்த குழப்பமும் இல்லை. அதாவது சமூக வலைத்தளங்களில் அனாவசியமாக குளறுபடியாக செய்திகளை, தவறான செய்திகளை வெளியிட்டு வருகின்றனர். அதுதான் உண்மை.
இல்ல இல்ல பிரஸ் நோட்டே வருது.
அந்த தேர்விலேயே உங்களுக்கும் உங்க கணவருக்கும் இல்ல ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதா ஒரு தகவல் வந்திருக்கு. இதை நீங்க
இது போன்ற இது போன்ற செய்திகள் எதுவுமே உண்மை கிடையாது. இது குறித்த எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை.
மேடம்,
ஏன்னா நீங்க ரெட்டை இலை இல்ல ரெட்டை இலை வேணும் என்று கோரி இருக்கீங்க. இப்ப எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க. இது எப்படி எலெக்ஷன் கமிஷன் மூலமாக ம- முறையீட்டு ப- செய்ய போறீங்களா, இல்ல த- தனியாக ஏதாவது சின்னங்கள்?
எதிர்கால திட்டத்தை குறித்து நான் கூறியிருந்தேன். அதாவது என்னுடைய நோக்கம், இந்த அமைப்பை நான் தொடங்கியதும் சரி, இந்த அரசியலுக்கு நான் வரவழைக்கப்பட்டது மக்களால் தான் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திமுகவின் உண்மை தொண்டர்களால் தான். ஆகையால் எதிர்கால திட்டமாக அம்மா அவர்களின் உண்மையான ஆட்சியை மீண்டும் நிலைநாட்ட, கட்சியை விடுவித்து மீண்டும் அம்மா அவர்களின் தலைமையை கொண்டு வர இது போன்ற ஒரு திட்டத்தை நான் அறிவித்திருந்தேன்.
இப்ப இந்த எலெக்ஷனுக்கு இந்த எலெக்ஷனுக்கு ஏன்னா இன்னும் ஏன்னா தேர்தலுக்கு ஒரு மாசம் தான் இருக்கு, என்ன பண்ண போறீங்க?
ஒருவேளை
அவங்க கொடுக்குற சின்னத்திலே நிப்பீங்களா, இல்ல நீங்களா ஏதாவது சின்னங்கள் கேட்ப கேட்க போறீங்களா?
சேவல் சின்னத்துல
இது
எப்படி?
நிக்க போறதா சொன்னாங்க.
குறித்த இது குறித்த அதிகாரப்பூர்வமான வெளியீட்டுக்கு சிறிது அவகாசம் தேவைப்படுகிறது. ஏனென்றால் கலந்து ஆலோசனை செய்துதான் இந்த முடிவை நான் எடுக்க வேண்டும்.
இப்ப நீங்க சேவல் சேவல் சின்னத்துல நிக்க போறதாட்டு ஒரு தகவல் வெளியில வருது மேடம்.
ஒருவேளை இரட்டை இலை சின்னம் கிட்டாத பட்சத்தில் மேடம், ஏங்க நாங்க
சேவல் சின்னத்துல நிக்க போறதாட்டு பரவலா பேசிக்கிறாங்க.
இது போன்ற செய்திகளை இன்று உறுதி செய்ய முடியாது. இது போன்ற வதந்திகள் நிறைய பரவி வருகின்றது. இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளியாக ஓரிரு தினங்களில் அதிகாரப்பூர்வமான செய்தி வெளியிடப்படும்.
இதுவரைக்கும் வெளியான பட்டியல் இப்போ அதிகாரப்பூர்வம் அற்றது அப்படின்னு எடுத்துக்கலாமா? இது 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 இந்த பட்டியல் வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது
நிச்சயமாக இதுவரையில் இதுவரையில் வெளியான செய்தி எதுவுமே அதிகாரப்பூர்வமானது கிடையாது.
இல்ல அப்புறம் அந்த அந்த பட்டி
அனைத்தும் வதந்திகளின் பேரில் தான் உலவிக் கொண்டிருக்கிறது.
அப்ப அந்த பட்டியலை யார் வெளியிடுறா? முதல் ஒரு பட்டியல் வெளியே வந்தது.
வெளியிட்டாங்க.
அது அது வந்து உங்க தரப்பு இருங்க இருங்க, நான் முடிச்சு நான் முடிச்சு நான் நான் முடிச்சுக்கிறேன்.
சமூக வலைத்தளங்களில் வெளியிட்ட பட்டியலுக்கெல்லாம் முக்கியத்துவம் தர முடியாது.
நான் இல்லைங்க, அது
என்னுடைய அலுவலகத்தின் கீழ் வந்தால் மட்டுமே நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம்.
இல்ல உங்களுடைய
ஒருவேளை மேடம், ஒருவேளை இரட்டை இலை சின்னம் கிட்டாத பட்சத்தில் தனியாக ஒரு சின்னத்தில் நின்று மக்கள் மனதில் பதிய வைத்து வெற்றி பெறலாம் என்று நம்புகிறீர்களா?
வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கை நிச்சயமாக இருக்கிறது.
இரட்டை இலை சின்னம் கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் அதை பற்றியான பெரிய அளவுக்கு மாற்று கருத்தோ அதை பற்றி உங்களுக்கு எதுவும் இல்லைங்களா?
ஆர்கே நகரை பொறுத்தவரையில் அம்மா அவர்களால் அம்மா அவர்களுக்காகவே இருக்கும் ஒரு தொகுதி அது. அதில் அம்மா அவர்கள் மட்டுமே முக்கிய ஒரு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும். அவர்களுடைய உழைப்பும் அவர்களுடைய நலத்திட்டங்களும் மனதில் வைத்துக்கொண்டு மக்கள் செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
அம்மா அவர்களின் வாரிசாக RK Naga மக்கள் யாரை ஏற்றுக்கொள்வார்கள் என்று அவர்களிடம் நீங்கள் கேட்டு பாருங்கள். அவர்கள் எதை பற்றி பேச விரும்புகிறார்கள் என்று கேட்டு பாருங்கள். இதற்கான பதில் அவர்களிடமே உள்ளது.
இரண்டு நாட்களுக்கு
RK Naga தொகுதியில அஹ், மதுசூதனன் நிக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ஒரு மூத்த கட்சி நிர்வாகி, பல ஆண்டுகளா தொடர்ச்சியா இருக்காரு எம்ஜிஆருக்கு அப்புறமும். நீங்க வந்து எதிர்த்து போட்டியிடும் போது இது ரெண்டு இருவேறு க துருவமா இருக்கு. நீங்க வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கா? மக்கள் உங்களை ஏத்துப்பாங்களா?
அதைத்தான் இப்பொழுது சொல்லி வந்தேன். மக்கள் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வா கொள்வார்கள். முதலில் இருந்தே இங்கு வரும் அனைவரும் RK Naga தொகுதியை சேர்ந்த மக்கள்தான் பிரதானமாக இருக்கிறார்கள். அவர்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை யாருமே கருத்தில் எடுத்துக்கொள்ளவில்லை. அதாவது நாங்கள் யாரை வேண்டுமானாலும் அனைத்திந்திய அண்ணா திமுகவில் இரட்டை இலை சின்னத்தில் நிறுத்துவோம், அவர்களுக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்பது போல்தான் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். ஆனால் மக்கள் அதை ஒருபோதும் ஏற்கப் போவதில்லை. அவர்களுக்கு உறுதியாக அம்மா அவர்கள் இடத்தில் யார் இருக்க வேண்டும் என்ற முடிவு ஏற்கனவே இருக்கிறது. நிச்சயமாக அதன் அடிப்படையில் தான் வாக்களிப்பார்.
மேடம் மேடம் இப்போ ஓ
மேடம், இப்ப ஓபிஎஸ் அணியினரும் பாத்தீங்கன்னா, அதாவது வந்து ஜெயலலிதாவுடைய மரணத்துல வந்து அணிஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. நீங்களும் அதே கோரிக்கை வலியுறுத்துறீங்க. உங்களுடைய கோரிக்கை எதுவுமே வந்து வித்தியாசமா இல்லை. அந்த சமயத்துல வந்து ரெண்டு பேருமே பிளவுபட்டது பண்றது வந்து அதிமுக என்கிற கட்சியை வந்து இருவேறு பிரிவா பிரிச்சு செயல்படணும்னு நீங்க திட்டம் போடுறீங்களா?
மரணம், அம்மா அவர்களின் மரணத்தில் ஏற்பட்ட சர்ச்சைகள், இது குறித்தெல்லாம் நான் முதலில் இருந்தே விவாதித்து தான் வருகிறேன். முதல் நாளிலிருந்தே விவாதித்து வருகிறேன். எங்கிருந்தோ வந்து திடீரென்று நான் குரல் எழுப்பவில்லை. அரசியல் ஆதாயத்துக்காகவும் அந்த குரலை எழுப்பவில்லை. அவர்கள் என்னுடைய தாயுடைய இடத்தில் அந்த ஸ்தானத்தில் இருப்பவர்கள் என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். இதை அரசியலாக்குவதை நான் சற்றும் விரும்பாத ஒரே காரணத்தால் தான் அவ்வளவு காலம் பொறுமையாக நான் காத்து கொண்டிருந்தேன். இப்பொழுது அரசியலில் இருப்பவர்கள், மூத்த தலைவர்கள், அவர்களெல்லாம் இது குறித்து கருத்தை கூறுவதற்கும் நான் கூறுவதற்கும் நிச்சயமாக நிறைய வித்தியாசம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
இந்த தேர்தலில் எதை முன்னிறுத்தி உங்களது பிரச்சாரம் அமையும்? எதை முன்னிறுத்தி அமையும்?
அம்மா அவர்கள் என்னென்ன செய்ய விரும்பினார்களோ, RK Naga தொகுதியில் உள்ள மக்களுக்கும் சரி, தமிழக மக்களுக்கும் சரி, அவர் என்னென்ன செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ அதை அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன் என்று உறுதியுடன் தெரிவிக்கிறேன்.
மேடம் மேடம் ரெண்டாயிரத்தி
நேற்று முன்தினம் பேசிய மேடம் நேற்று முன்தினம் பேசிய மாஃபா பாண்டியராஜன் உங்கள் பேரவையிலிருந்து சிலர் அவர்களை சந்தித்து அவர்களுடன் சேர்வதாக கூறியுள்ளார். தினந்தோறும் சந்தித்து அங்கு சேர்வதாக கூறிக்கொண்டிருக்கிறார். அதை பற்றி உங்களோட கருத்து?
இப்படியெல்லாம் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். அவர்கள் மீது அனாவசியமான கருத்தையோ விமர்சனத்தையோ நான் இப்பொழுது முன்வைக்க விரும்பவில்லை. ஏனென்றால் அவர்கள் மீது எனக்கு அம்மா அவர்கள் என்ன மரியாதை வைத்திருந்தார்களோ அதே அளவுக்கான மரியாதை நானும் வைத்திருக்கிறேன். இது போன்ற அனாவசிய செய்திகளை யாரும் நம்ப வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மேடம்
தமிழகத்துல இடைத்தேர்தல்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. அஹ் திருமங்கலத்துல தொடங்கி ஒரு வரலாறு இருக்கு. இதை நீங்க எப்படி சமாளிக்க போறீங்க?
என்னுடைய முழு உழைப்பும் இதற்காக இருக்கும். இந்த வினாடியிலிருந்தே இதற்காக முழு உழைப்பும் இருக்கும். மக்களுடைய ஆதரவு நிச்சயமாக எனக்கு இருக்கிறது என்று நான் நம்பிக்கையுடன் தான் இதில் என்னை ஈடுபடுத்திக் கொள்கிறேன். நிச்சயமாக அதன் அடிப்படையில் வெற்றி இருக்கும் என்று நம்புகிறேன்.
மேடம், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இடைத்தேர்தலில் வந்து மேடம் ஜெயலலிதா வந்து ஒன்றரை லட்சம் ஓட்டு வாக்கு வித்தியாசத்தில் வந்து RK Nagar தொகுதியில் வெற்றி பெறுறாங்க. அதே நேரம் கடந்த ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில், பொது தேர்தலில் வந்து வெறும் முப்பத்தொன்பதாயிரம் ஓட்டு வாக்கு வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறாங்க. அப்படி இருக்கத்துல இன்னைக்கு வந்து நீ அதிமுக மூணா பிளவுபட்டு நிக்கிறீங்க. இதை வந்து நீ இந்த நீங்க மூணு பேர் பிளவுபட்டு நிக்கிறது வந்து திமுகவுக்கு ஒரு ஆதரவாக இருக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதை நீங்க எப்படி சமாளிக்க போறீங்க? இந்த ஓ வாக்கு வித்தியாசம் நீங்க வச்சு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அதிமுகவுடைய இது அங்க எப்படி இருக்கு அப்படின்னு. இதை நீங்க எப்படி சமாளிக்க போறீங்க?
இதற்காக தான் நான் மக்களுடைய விருப்பத்தை கேளுங்கள் என்று சொன்னேன். மக்களுடைய விருப்பம் அது கிடையாது. மக்கள் நிச்சயமாக அம்மா அவர்களிடத்தில்
மேடம் அதி
அவருடைய உண்மையான வாரிசு இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். RK Naga மக்களும் அதை விரும்புகிறார்கள். ஆகையால் இந்த முறை இது போன்ற ஒரு குறைந்த வாக்குப்பதிவோ இல்லை, அம்மா அவர்கள் பேருக்கு களங்கம் விளைவித்த அந்த கூட்டத்திற்கு ஒரு நல்ல முடிவையும் ஒரு நல்ல வரலாற்று சிறப்புமிக்க முடிவை மக்கள் அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
அப்ப நீங்க தான் ஜெயலலிதாவுடைய வாரிசு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களா? நான்
அப்படி என்று நான் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனால் அதுதான் உண்மை.
மேடம் இப்போ
ஏனென்றால் அம்மா அவர்கள் என்ன நினைத்தார்கள், அவர்கள் என்ன ஆசைப்பட்டார்கள், அவர்கள் யாரை நிறுத்த வேண்டும் என்று நினைத்தார்கள் என்பதையெல்லாம் யாரும் தெரிந்து கொள்ளவோ புரிந்து கொள்ளவோ அதற்கு இடமே அளிக்கவில்லை. திடீரென்று வந்தார்கள், நாங்கள் தான் என்றார்கள். அவர்கள் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார்கள். இதை மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து.
மேடம், ஒருவேளை
மேடம் மேடம் ஒரு நிமிஷம். இப்போ அதிமுகல மூன்று அணி, RK Naga இடைத்தேர்தலில் நான்கு முனை போட்டி திமுகவோட சேர்ந்து. தீபா இதுல வந்து தன்னுடைய எதிர்கட்சியாக பிரதான கட்சியாக நம்மளை தோக்கக்கூடிய கட்சியா எதை நினைக்கிறாங்க?
நிச்சயமாக சசிகலா அவர்களின் தலைமையில் இயங்கும் அந்த கொடூரமான சக்தியை தான் நான் எதிர்க்க விரும்புகிறேன்.
திமுகவை இதுல வந்து நிலைப்படுத்தல.
அது இரண்டாவதாக தான் நான் சொல்ல முடியும். ஏனென்றால் என்னை பொறுத்தவரையில் சசிகலா அவர்கள் தலைமையில் இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த கொடூரமான ஒரு அராஜக அரசியல், அதை நிச்சயமாக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதை எதிர்த்து தான் என்னுடைய அரசியல் களம்.
ஒருவேளை ஓபிஎஸ் அணியினரும் மேடம் ஒருவேளை ஓபிஎஸ் அணியினரும் RK Nagarல் வேட்பாளர் நிறுத்தும் பட்சத்தில் உங்கள் நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
என்னுடைய நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் மாற்றமும் இருக்காது. ஏனென்றால் தேர்தலை பொறுத்தவரையில் எத்தனை வேட்பாளர்கள் வேண்டுமானாலும் நிறுத்தலாம். அதை எதிர்த்து நாம் போட்டியிட தான் வேண்டும்.
முதலமைச்சருடைய இறப்பு குறித்து ஏற்கனவே பல்வேறு
இரண்டே பேரை நிறுத்திவிட்டு நானும் நிற்பேன் என்று நான் எப்படி சொல்ல முடியும்? ஜனநாயகம் என்றால் எல்லோரும் தான் போட்டியிடுவார்கள். அதை நாம் எதிர்கொள்ள வேண்டும்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களது ஆதரவு ஓபிஎஸ் அணியினருக்கா அல்லது தாங்களே த-, தனியாக நின்று வெற்றி பெறும் என்று நம்புகிறீர்கள்?
முதல
இது குறித்து இப்பொழுது நான் விமர்சிக்க விரும்பவில்லை. ஏனென்றால் முதலில் அவர்கள் இதுவரையில் எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை, பத்திரிகையாளர்களையும் சந்திக்கவில்லை, அவர்கள் நிலைப்பாட்டையும் இன்னும் தெளிவுபடுத்தவில்லை. அதன் பிறகுதான் நான் கூற முடியும்.
முதலமைச்சரோட இறப்பு குறித்து ஏற்கனவே அப்போலோ ஒரு அறிக்கையை வெளியிட்டது, நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. அதன் பிறகாக அப்போலோ மருத்துவர்களே பேசினார்கள். தற்போது எய்ம்ஸும் அறிக்கையை விட்டு இருக்கிறார்கள். இதில் மாறி மாறி குற்றச்சாட்டு சொல்றாங்களே, இதை எப்படி பாக்குறீங்க? அந்த அறிக்கையை நீங்க நம்புறீங்களா?
அந்த அறிக்கையில் என்ன என்ன உள்ளது என்பதை அனைவரும் படித்து பார்த்திருப்பீர்கள். இந்த டாக்டர் இந்த நாளில் வந்தார், இந்த மருத்துவர் இந்த குறிப்பிட்ட நாளில் இந்த சிகிச்சையை அளித்துவிட்டு சென்றார், இந்த தேதியில் இது நடந்தது, அந்த தேதியில் அது நடந்தது, இதற்கெல்லாம் குடும்பத்தினர் அதாவது ஒப்பந்தமோ இல்லை ஏதோ ஒரு விதத்தில் சம்மதமோ தெரிவித்தார்கள் என்றெல்லாம் கூறியிருக்கிறார்கள். இதை ஒரு அறிக்கையாகவே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்றால் என்ன சிகிச்சை அளித்தார்கள், எதற்காக மருத்துவமனையில் அனுமதித்தார்கள், இவர்கள் குறிப்பிடும் குடும்பத்தினர் யார் என்பதையெல்லாம் நிச்சயமாக அவர்கள் வெளிவந்து விளக்க வேண்டும். இதை ஏற்றுக்கொள்ள எப்படி முடியும்? இதை கொடுத்ததும் கொடுக்காததும் இரண்டுமே என்னை பொறுத்தவரையில் ஒன்றுதான். இப்பொழுது சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் சசிகலா அவர்களுக்காக அவர்களின் வலியுறுத்தலின் பேரில் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கலாம் என்பதுதான் என்னுடைய கருத்து.
இந்த விவகாரம் தொடர்பா
இதில் எந்த உண்மையுமே வெளிவந்ததாக எனக்கு நிச்சயமாக தெரியவில்லை. ஏனென்றால் இந்த தேதியில் இந்த மருத்துவர் வந்தார், அந்த தேதியில் இந்த சிகிச்சை அளித்தார்கள், இந்த குறிப்பிட்ட நாட்களில் எய்ம்ஸ் மருத்துவர்கள் வந்தார்கள், குறிப்பிட்ட சில தினங்களில் என்றுதான் அதில் வெளியிட்டிருக்கிறார்கள். உண்மையில் என்னென்ன நிகழ்ந்தது, என்னென்ன நடந்தேறியது, என்னென்ன சிகிச்சைகள் எதற்காக அளிக்கப்பட்டது என்பது எதையுமே அதில் அவர்கள் விளக்கவில்லை.
இது தொடர் இது தொடர்பா அந்த அறிக்கை தொடர்பா ஏதாவது வழக்கு ஏதாவது தொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்கீங்களா? உங்க டீம் ஏதாவது முடிவு பண்ணிருக்காங்களா அந்த பேரவை சார்பா?
இது தொடர்பாக நானே முன் நின்று கேள்விகளை எழுப்பலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். மக்களிடமும் கேள்வி எழுப்பலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன். அப்பல்லோவிடமும் கேள்விகளை எழுப்பலாம் என்று முடிவு செய்திருக்கிறேன்.
மேடம், உங்களோட சகோதரர் தீபக்
Madam R K
இந்த அறிக்கையில் எந்த உடன்பாடும் எனக்கு இல்லை என்பதையும் நான் தெளிவுபடுத்துகிறேன்.
கோபி
madam R K Nagar இடைத்தேர்தலில் தீபா போட்டியிடுறாங்க. தீபா வெற்றி பெறணும்ன்றது அவங்களுடைய விருப்பம். தோல்வியுற்றால் உள்ளாட்சி தேர்தலை சந்திப்பாரா, சந்திக்க மாட்டாரா?
எத்தனை தோல்விகள் வந்தாலும் மீண்டும் மீண்டும் நான் போட்டியிடுவேன் என்பதில் உறுதியாக இருக்கிறேன். என்னுடைய நோக்கம் தமிழக மக்களுக்காக சேவை செய்வது அம்மா அவர்கள் வழியில் என்பது உறுதியாக இருக்கிறேன். இதில் எந்த மாற்றமும் இருக்காது.
சசிகலா குடும்பம் தரப்புல இருந்து உங்களுக்கு மிரட்டல்கள், இடையூறுகள் ஏதாவது வந்துட்டு இருக்கா?
பல இடையூறுகளை ஏற்படுத்தி வருகின்றனர். குறிப்பாக நான் தொடங்கிய பேரவையில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு எங்கள் குடும்பத்தினுள் குழப்பம் இருக்கிறது என்பது போல் ஒரு தோற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டு அனாவசியமாக சர்ச்சைகளை கிளப்பிக்கொண்டு பல தொந்தரவுகளை அளித்துதான் வருகிறார்கள். இதையெல்லாம் நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் நிச்சயமாக மக்கள் மனதில் என்ன இருக்கிறது என்பதை நான் புரிந்து கொண்டு இந்த பணியில் என்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறேன்.
இதில் எனக்கு எந்த சுயநலமோ தனிப்பட்ட எந்த ஒரு நலனுக்காகவோ இல்லை யாருடைய நலனுக்காகவோ இதை நான் நிச்சயமாக செய்யவில்லை. முதலில் இருந்தே நான் சொல்லி வந்தேன், மக்கள் விரும்பினால் நான் அரசியலில் என்னை ஈடுபடுத்திக் கொள்கிறேன், இல்லை என்றால் இதில் எனக்கு எந்த ஆர்வமும் கிடையாது என்று முதலிலிருந்தே நான் தெளிவாக சொல்லி வந்தேன். மக்கள் அதை விரும்பினார்கள். அவர்கள் கருத்துக்களை நான் பகிர்ந்து கொண்டுதான் இந்த முடிவை எடுத்தேன்.
அந்த கூட்டம் ஏற்கனவே உங்க வந்து இல்லத்தின் முன்பாக கூடப்பட்ட
மேடம், பேரவை நிர்வாகிகள் பட்டியல் வந்து ரெண்டு நாள்ல வெளியிடுவேன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து இந்த பேரவையில நீங்க என்னவா இருக்கீங்க? அதை வந்து கரெக்டான ஒரு விளக்கம் வந்து கிடைக்கவே இல்லை. ரெண்டு நாள்ல அதிகாரப்பூர்வமா அறிவிப்புன்னு அன்னைக்கே சொன்னீங்க, பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி சொல்லி சொன்னீங்க. ஆனா வந்து இப்பவும் காலம் தாழ்த்தி வந்துட்டே இருக்கு. உள்ளாட்சி தேர்தலும் ரொம்ப நெருங்கிட்டே வருது. நிர்வாகிகளும் வந்து தயாராகணும் அப்படின்னு வந்து கோரிக்கை கொடுத்துருக்காங்க.
மிக குறுகிய காலகட்டத்தில் நான் இந்த அரசியல் களத்தில் என்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ளேன். மிகவும் குறுகிய கால அவகாசத்தில் தான் இந்த முடிவுகளை எல்லாம் நான் எடுத்துள்ளேன். இப்பொழுது இந்த பேரவையின் பொருளாளர் மற்றும் செயலாளர் இரண்டுமே நானாக தான் செயல்பட்டு வருகிறேன்.
மேடம், தீபாவிற்கு ஆதரவு குறைந்து விட்டதாக ஒரு பரவலான கருத்து இருக்கு. ஏன்னா உங்க வீட்டு முன்னாடி இதுக்கு முன்னாடி இருந்த கூட்டம் வந்து இப்பொழுது பரவலாக காணப்படலன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
நான் ஏற்கனவே அதிகாரப்பூர்வமாக வாரம் இருமுறை மக்களை சந்திப்பதாக அறிவித்திருந்தேன். ஆகையால் தினமும் இங்கு கூட்டத்தை நான் எதிர்பார்க்கவும் இல்லை. அவர்கள் ஆதரவு எனக்கு ஒருபோதும் குறையவும் இல்லை.
உங்கள் சகோதரர் தீபக்கையும்
அதற்காக நேரம் வாரத்தில் இருமுறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
மேடம், உங்கள் சகோதரர் தீபக்கையும் பேரவையில் சேர்த்து இணைத்துக் கொண்டு செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் ஏதேனும் உண்டா?
அனாவசியமாக எனது குடும்பத்தை சேர்ந்தவர்களை பற்றின தனிப்பட்ட கருத்துக்களை நான் பகிர்ந்து கொள்ள இந்த நேரத்தில் விரும்பவில்லை. ஏனென்றால் தீபக் தெளிவாக தொலைக்காட்சியில் வந்து பேசியிருந்தார். அவர் ஒரு நாள் சசிகலா வேணும் என்கிறார், மறுநாள் தினகரன் வேண்டாம் என்கிறார். அவருடைய நிலைப்பாட்டில் தெளிவில்லை. அதை தெரிந்து கொண்டு என்னிடம் கேள்விகள் கேளு.
மேடம், வாக்காளர் பட்டியலில் உங்களோட பேர் இருக்கா மேடம்? வாக்காளர் பட்டியலில் உங்களுடைய பெயர் இடம்பெற்றிருக்கா? இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அதெல்லாம் சரியான முறையில் உங்களுடைய ஆவணங்களை பராமரிச்சு வரீங்களா?
என்னுடைய ஆவணங்களிலெல்லாம் எந்த குறைகளுமே கிடையாது. நான் தேர்தல் நான் போட்டியிடும் முதல் தேர்தல் இது, போட்டியிடவிருக்கும் முதல் தேர்தல் இது.
நீங்க ஆர்கே நகர்ல போட்டியிடுறதா அறிவிச்சிட்டீங்க. இந்த நிலையில RK Naga தொகுதி மக்களுக்கு அவங்களிடம் என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? ஆஹ் என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க?
RK Naga மக்களிடம் அம்மா அவர்களுக்கு என்ன தீர்ப்பை நீங்கள் வழங்க விரும்புகிறீர்கள் என்று நான் கேள்வியை இந்த நேரத்தில் எழுப்ப விரும்புகிறேன். அம்மா அவர்களுக்கு அவர்கள் உங்களுக்காக வாழ்ந்து அவர்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்தார்கள். அந்த இடத்தை எனக்கு கொடுங்கள். நிச்சயமாக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உங்களுக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் நான் அர்ப்பணிக்க காத்திருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.